சிவபெருமான் தான். ஆ, சிவபெருமான் தான்.
சிவபெருமானா? ஆ சரி.
சூரியன் யார்? சிவபெருமான் தான். அந்த சூரியன் வந்து அந்த சிவபெருமானுடைய ஆதிக்கத்தில் இருக்கார்.
சரி.
எல்லாமே சிவபெருமான் தான். இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதவி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா அந்த சூரியன் பகவான் வந்து ஒளியை கொடுக்குறார். ஒளி ப்ளஸ் ஒளி அலைகள் ரெண்டையும் கொடுக்குறாரு. வெளிச்சத்தை கொடுக்குற மட்டும் இல்லை, அந்த காஷ்மீர் எனர்ஜியை கொடுக்கக்கூடியவர், நல்லது செய்யக்கூடியவர், கெட்டதிலிருந்து விலகக்கூடியவர். இது வந்து தேவ வர்க்கத்தை சேர்ந்தவர்.
சரி.
அது மட்டும் இல்லை, சிவப்பு கலர் பூக்கிற பூரா இவருடைய கண்ட்ரோலில் இயங்குது.
ம்.
எப்படிங்க?
சிவப்பு கலரில் எல்லா பூவுமே.
ஆ, சிவப்பு கலர் பூக்கிற பூரா இவருடைய கண்ட்ரோல். ஆமாம் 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 ஆமாம். நான் சிவப்பு கலர் பூரா இவரு தான்.
சரி.
மாணிக்கமாக இருக்கார் நவரத்னர்.
ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டலில் வந்து காப்பராக இருக்கார்.
ஆ ஆ ஆ.
காப்பர், காப்பர்னா என்ன? செம்புன்னு சொல்லுவோம், புரியுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாசானத்தில் துருசாக இருக்கார், சல்பர்னு சொல்லுவாங்க.
சரி.
என்ன இருக்கார்?
சல்பர் துருசு.
துருசாக இருக்கார், துருசு.